GOAT greatest of all time ஒரு வழியாக ரிலீஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்போது நம்ம GOAT படத்தை பார்த்த ரசிகர்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். அது என்ன அப்படின்னா, இந்த படத்தில் ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ்லாம் வரும். பொதுவாக venkat prabhu படங்கள்லாவே அவருடைய எல்லா படங்களையும் ஏதாவது ரெஃபரன்ஸ் சீன்ஸை வச்சு கிளாப்ஸ் வாங்குவார். அதே மாதிரி தான் greatest of all time படத்துக்கும் நிறையா ரெஃபரன்ஸ் சீன்ஸ் வச்சு கிளாப்ஸை வாங்கி குவிச்சிருக்காரு. அதில் மிக முக்கியமாக தியாட்ரே அதிர்ந்துச்சு அப்படின்னா ஒரு சீனை சொல்லலாம். அதுவும் நம்ம நடிப்பு நாயகன் suriya மூலம் கிடைத்த கைத்தட்டல் அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன காட்சி அப்படின்னா, அதாவது அந்த ஸ்டேடியத்தில் வந்து கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்ருக்க ஒரு ரசிகர் தன்னுடைய மொபைலில் வந்து சிக்னல் வரல அப்படின்னு பார்ப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய மொபைல் வால்பேப்பரில் நம்ம kanguva சூர்யாவோட ஃபோட்டோ தான் இருக்கும். ஸோ இந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே தியாட்டரை வேற லெவலில் கூஸ்பம்ஸ் ஆயிடுச்சு. ஆரவாரம் காதை பிளந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். இத்தனைக்கும் ரெண்டு vijay அறிமுகமாகும் போது வந்த கைத்தட்டல்களை விட சூர்யாவோட அந்த ஃபோட்டோவை காட்டும் போது கைத்தட்டல்கள் அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு மனுஷன் பிரித்து மேய்ஞ்சிருந்தார் venkat prabhu அவர்கள். ஸோ இப்படி vijay படத்திலேயே தனக்கு தன் ரசிகர்களை மூலம் இல்லாமல் vijay ரசிகர்களை வச்சே தனக்கு கைத்தட்டல்களை வாங்கிவிட்டார் suriya அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எது எப்படியோ சூர்யாவுக்கான மாஸ் இன்னும் அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிறத துளியும் சந்தேகம் இல்லை. அதற்கு உதாரண காட்சி தான் இப்போ நான் சொன்னது. இப்போது இந்த GOAT படத்தில் kanguva சூர்யாவோட ரெஃபரன்ஸ் வச்சதால் நிச்சயமாக kanguva படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விசிட்டிங் கார்டு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லணும். ஏற்கனவே அந்த படத்துக்கு எப்படா ரிலீஸ் டேட் சொல்லுவாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. Not only suriya fans, எல்லா ரசிகர்களுமே, இப்போது vijay ரசிகர்களுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த kanguva படம் எப்போ தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற கேள்விகளை இந்த GOAT படத்தோட அந்த காட்சி வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சோசியல் மீடியாவில் முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எது எப்படியோ நல்லது நடந்தால் சரி.